bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். குலம் தரும் செல்வம் தந்திடும் அறியார் படுதுயர் ஆயினை எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள்விசு மருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திரும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ முபாஸ்மகே. முதலில் மேச ராசியை பார்ப்போம். மேச ராசியினுடைய ராசிநாதன் செவ்வாய். மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய் பகவான் உச்சம் அடையும் இடம் மகர ராசி, நீச்சம் அடையும் இடம் கடக ராசி. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதம் மேச ராசியில் அடங்கும். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு பூமி, நிலபுலன், வீடு, விவசாயம் அதிகாரங்களுடன் இருப்பார்கள். ஆதிக்க சக்தி அதிகமாக இருக்கும். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அரசாங்கத்தினரால் கௌரவிக்கப்படுவார்கள். அற்ப ஆசைகள் இல்லாதவர்களாகவும் வாக்கு வன்மை, கோப குணம், முரட்டு சுபாவம், கம்பீரமான தோற்றம், தெய்வீக வழிபாடுகள், பொன் ஆபரணங்கள், பட்டு பீதாம்பரம், கல்வியில் திறமை. பெரும்பாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்ரியில் இருப்பார்கள். தைரியம் அதிகம், முரட்டு சுபாவம் அதிகம். ஸ்போர்ட்ஸ் கெட்டிக்காரர்கள் பார்த்தால் செவ்வாய் சாதகமாக இருக்கும். மெலிவான இளைத்த சரீரம், நீண்ட கழுத்து, கை கால்கள், நீண்ட ஆயுள், தேக பலம் உண்டு. மேச ராசி மேதான ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேன்மையான அந்தஸ்துடன் புகழ், செல்வாக்கு, சுகத்துடன் இருப்பர். மேச ராசிநாதன் செவ்வாய் இவர் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்க வைப்பார். மேச ராசியில் சூரிய பகவான் உச்சமடைகிறார். யாருக்கு மேச ராசியில் சூரியன் உச்சமடைகிறதோ கல்வியில் திறமை, அரசியல் ஈடுபாடு, அரசு உத்தியோகம் கிடைக்கும். யாருக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில், அதாவது மேச ராசியில் 10ஆம் இடத்தில் சூரியன் உச்சமடைகிறாரோ அவர்கள் கட்டாயம் அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசியலில் ஈடுபடலாம். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும்.
மேசராசியில் சூரியன் உச்சம், சந்திரன் சமம், செவ்வாய்க்கு ஆட்சி வீடு, புதன் சமம், குரு நட்பு கிரகம், சுக்கிரன் சமம், சனி நீசமாகிறார், ராகு பகை, கேது பகை. பெரும்பாலும் மேச ராசியில் சனி நீச்சம் அடைபவர்களுக்கு மிகப்பெரிய நோய் இருக்கிறது. உடல் நலனை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். யாருக்கு ஏழாம் இடத்தில் சனி நீச்சம் மேசராசியில் நீச்சம் அடைகிறதோ இரண்டு தாரங்கள் என்று சொல்வோம். ராகு பகை, கேது பகை. அடுத்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை, ரோஹிணி, புனர்பூசம், பூசம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, விசாகம், அவிட்டம், சதயம். பரணிக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் நான் சொல்வது பெண் குழந்தைகளுக்கு அஸ்வினி, கார்த்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திராடம், சதயம், புரட்டாதி, ரேவதி. கார்த்திகை ஒன்றாம் பாதம் உள்ளவர்களுக்கு அஸ்வினி, பரணம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், சுவாதி, அனுசம், கேட்டை நட்சத்திரத்தினர்களை நாம் பொருத்தம் பார்க்கலாம். பொருத்தம் வருகிறது. மிகவும் கோபக்காரர்கள், டென்ஷன் அதிகம் உண்டாகும். பெரும்பாலும் மேச ராசிக்காரர்களுக்கு பிபி அதிகரிக்கும். ஏனென்றால் சூடாக பேசுவார்கள். மேச ராசியினர் மேச ராசி பெண்களையோ தொட்டு பார்த்தால் சூடாக இருப்பர். சூடான வார்த்தைகள் ஏதாவது சொன்னால் பதிலுக்கு பதில் பேசிவிடுவார்கள். அடுத்து செவ்வாயை நாம் மங்களகாரகன் என்று சொல்கிறோம். குடும்ப ஸ்தானாதிபதி நீச்சமடைந்தால் வாழ்க்கையில் நீச்சம் அடைந்துவிடும். அப்படி செவ்வாய் நீச்சமானவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடலாம். வார வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு செவ்வாய்க்கு ஒரு தீபம், முருகனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். பெரும்பாலும் ஜாதகம் பார்ப்பவர்கள் குரு, சனி, செவ்வாய், சுக்கிரனை பார்ப்பர். குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்சம் அடைந்தாலே வாழ்க்கையே நீச்சம். ஆகவே மேச ராசியினுடைய அவர்களுடைய மன ஈடுபாடு, எந்த நேரமும் தைரியம், எதிலும் வெற்றி பெற வேண்டும், முதன்மையாக வர வேண்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும், மிலிட்ரியாக இருந்தாலும் உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுபவர்கள் நன்றாக வர வேண்டும், முதன்மையாக வர வேண்டும் என்று வெற்றி பெறுவர். மேசராசி இனர் எந்நேரம் துரு துருவென இருப்பர். கோபம் வந்தால் கட்டுப்படுத்துவது இயலாது. உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். கோபத்தை அடக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்.